மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா முன்னாள் அமைச்சரும் உடுமலை சட்டமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் பங்கேற்று அன்னதானம் வழங்கினார். மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தின் முன்பு பல்லடம் நகர கழகத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்னர் அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கள்ளம்பாளையம் பகுதியில் கேக் வெட்டி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புஸ்தகம் வழங்கினார். நிகழ்ச்சியில் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன், பல்லடம் நகர கழக செயலாளர் ராமமூர்த்தி, பல்லடம் நகர கழக அவைத்தலைவர் தமிழ்நாடு பழனிசாமி, நகர பொருளாளர் சு. தர்மராஜ், நகர துணை செயலாளர் லட்சுமணன், வழக்கறிஞர் பிரிவு அட்வொகேட் வெங்கடாச்சலபதி, கிளை கழக நிர்வாகி சர்வேயர் உதயகுமார், நகர நிர்வாகி நாராயணன், ஆசிரியர் ரங்கசாமி, டாக்டர் சைலேஷ்குமார், கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
பார்த்து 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 போ சாமி. சாமி அவர் என்ன?
அது சமயம் அங்கே அங்கே இருக்கும் மக்கள் அனைவரும் இங்கே உடனடியாக
அப்படியே கையில எடுத்து அவங்களுக்கு பின்னால் கொடுத்துருங்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், சத்துண நாயகன் எம்ஜிஆர், சத்துண நாயகன் எம்ஜிஆர். புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், சத்துணவு வந்த சரித்திர நாயகன், புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் புகழ், எம்ஜிஆரின் புகழ், எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
புகழ், அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், தங்கத்தாயின் புகழ், அண்ணன்.
சத்துணநாயகன்
Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் ராஜசேகருடன் பல்லடம் செய்தியாளர் அசோக் மற்றும் செய்தி பிரிவு.
உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.